வணக்கம் நேயர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட இயற்கை சார்ந்த தகவல்கள் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் தோட்டம் செய்கின்ற போதும் சரி, அல்லது வீட்டு தோட்டம் செய்கின்ற போதும் சரி, பயிர்களை நடுகின்ற போதும் சரி, நாங்கள் இயற்கையிலே ஒரு பாதிப்பினை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை பேணிக் கொண்டுதான் செய்ய வேண்டும். அதனால் தான் நிலத்தினுடைய தன்மையை நாங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். அதே போல நிலத்து நீரினுடைய தன்மையை பேணி பாதுகாக்க வேண்டும். அதே போல இந்த வழி காற்றும் தூய்மையானதாக இருக்க வேண்டும். உண்மையில் வீட்டு தோட்டம் என்பது வீட்டிலே எங்களுக்கு உணவுப் பொருட்களை தருவது தருவதோடு மட்டும் நின்று விடவில்லை. இந்த வீட்டு தோட்டங்கள் எங்களுக்கு ஒரு குளிர்ச்சியான ஒரு காலநிலை தன்மையை எங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றன. உண்மையில் நாங்கள் மிக மிக கடுமையான வெப்ப காலங்களிலே அந்த வீட்டினுடைய அதாவது வெப்ப தன்மை, காலநிலை தன்மை நாங்கள் வாழ்வதற்கான மிகவும் குளிர்ச்சியான மிகவும் ரம்மியமான ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இந்த வீட்டு தோட்டங்கள் உதவுகின்றன. இயன்றவரை நாங்கள் இந்த பூமியை பசுமை, அதாவது பச்சை தாவரங்களால் மூடி வைத்திருக்க வேண்டுவது மிகப்பெரிய அவசியம். இதிலே மிக கூடுதலான நிலங்கள் எங்களுடைய குடியிருப்பு நிலங்களாக இருக்கின்றன. எனவே இந்த குடியிருப்பு நிலங்களையும் நாங்கள் பசுமை போர்வையால் மூட வேண்டியது என்பது மிக முக்கியம். அதற்கான ஒரு வழியாகவும் இந்த வீட்டு தோட்டங்கள் இருக்கின்றன. அவ்வாறு பசுமையாக பசுமை பசுமை போர்வையால் நாங்கள் இந்த எங்களுடைய குடியிருப்பு காணிகளை மூடி வைத்திருக்கின்ற போதுதான் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற பல்வேறுபட்ட எங்களுடைய காலநிலை தன்மைகள் பேணப்படுகின்றன. இந்த வளியினுடைய தன்மைகள், அதாவது வந்து எங்களுடைய வளிமண்டலத்தினுடைய தன்மைகள், வளியினுடைய தன்மைகளும் கூட இன்று எங்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாக மாறி வருகின்றது. இன்று இந்த வெப்பத்தை, உலகிலே வெப்பத்தை அதிகரிக்கின்ற வாயுக்களுடைய அளவு அதிகரித்து வருகின்றது. அளவுக்கு அதிகமாக அதிகமான கார்பன் வெளியேற்றம் எங்களுடைய சூழலை பாதிக்கின்றது. அதே போல நாங்கள் நிறைய தாவரங்களையும் அழித்து வருகின்றோம். எங்களுடைய தேவைகளுக்காகவும் நில தேவைகளுக்காகவும் பல்வேறுபட்ட தாவரங்களையும் அழித்து வருகின்றோம். இதனாலே காட்டு மரங்கள் மரங்களை அழிப்பது மிக மோசமாக காணப்படுகின்றது. அவ்வாறு இருக்கின்ற போது அவ்வாறு மா நிகழ்கின்ற மாற்றம் தான் இன்று பல்வேறுபட்ட கால காலங்களிலும் எங்களுக்கு அதிகளவான வெப்ப வெப்பமான சூழலாக மாறி வருகின்றது. அதிகூடிய வெப்பநிலை உணர்வுகள் எல்லாம் இந்த வருடத்தில் உணரப்பட்டது உங்களுக்கு தெரியும். அதிகூடிய வெப்பம் கூடிய மாதங்களாக சில மாதங்கள் காணப்பட்டன. இவற்றுக்கான ஒரே ஒரு மாற்று வழி நாங்கள் தாவர போர்வையால் எமது பூமியை மூடிவிடுவது என்பது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் கூட நாங்கள் கவனம் செலுத்துவதில்லை. வீடுகள் அமைப்பதற்காக பெரிய மரங்கள் எல்லாம் இன்று வெட்டப்பட்டு கொண்டிருக்கின்றன. இந்த யாழ்ப்பாண பகுதியிலே உண்மையில் காடுகள் இல்லை. காடுகளற்ற ஒரு மாவட்டம், குளங்களற்ற ஒரு மாவட்டங்களாக இருக்கின்றது என்று கூறியிருந்தேன். இன்னும் ஒரு விடயம், காடுகள் இல்லாத மாவட்டமாகவும் இந்த யாழ்ப்பாண பகுதி காணப்படுகின்றது. எனவே காடுகளுக்கு பதிலாக அவற்றினுடைய அவற்றை ஈடு செய்யக்கூடிய வகையிலே நாங்கள் எங்களுடைய வீடுகளிலே இயன்றவரை தாவரங்களை நட வேண்டும், மரங்களை நட வேண்டும். சிறிய தாவரங்களாக இருந்தாலும் சரி, அதாவது எங்களுடைய வீட்டுத் தோட்ட பயிர்களாக இருந்தாலும் சரி, அவற்றை நட வேண்டும் என்பது மிக முக்கியமானதுண்டு. நீங்கள் நன்றாக கவனித்து பார்த்தீர்களானால் உண்மையில் நாங்கள் அவசர உலகத்தில் ஓடிக்கொள்கின்றோம், இயற்கையினுடைய மாற்றங்களை நாங்கள் அவதானிப்பதில்லை. நன்றாக அவதானித்து அவதானித்து பார்த்தீர்களான இருந்தால் எங்களுடைய பகுதிகளிலே ஆரம்ப காலங்களில் இருந்த பல்வேறுபட்ட பறவைகள் இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த வீட்டுக்குருவி என்று சொல்லப்படுகின்ற குருவி இப்பொழுது எங்களுடைய வீடுகளிலே இல்லை. அதுகள் அவை அந்த வீட்டுக்குருவிகள் நாங்கள் மனிதர்கள் வாழுகின்ற பகுதிகளிலே எங்களோடு சேர்ந்து வாழ்ந்த ஒரு பறவைகளாக இருந்தன. இன்று அவை எங்களுடைய பகுதிகளிலே இல்லை. அதிகளவான கதிர்கள், அதாவது வந்து இந்த தொலைத்தொடர்பு சாதனங்களுடைய கதிர்வீச்சு அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். இந்த சூழலுடைய தன்மை மாறி இருப்பது ஒரு காரணமாக இருக்கலாம். வெப்பநிலை அதிகரித்திருப்பது ஒரு காரணமாக இருக்கலாம். ஒட்டுமொத்தமாக அவற்றுக்கான வாழ்க்கை சூழல் இங்கு பாதிப்படைந்ததன் காரணமாக அவை எங்களுடைய பகுதிகளை விட்டு அகன்று விட்டன. ஆகவே அவற்றுக்கு ஏற்பட்ட பாதிப்பு எங்களுக்கும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும், எங்களுக்கும் அவை பாதிப்பினை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கும். எனவே இயற்கையின் குறிகாட்டிகளாக இவை விளங்குகின்றன. எனவே நாங்கள் இந்த சூழலை மிக சமநிலையற்ற தன்மை, அதாவது சூழலிலே சமநிலையற்ற தன்மை ஏற்படுவதற்கு நாங்கள் இடமளிக்கக்கூடாது. சூழலிலே ஒரு சமநிலை இருக்கின்றது. வளிமண்டலத்தில் இருக்கின்ற வாயுக்களினுடைய விகிதங்கள் நிலையாக பேணப்பட வேண்டும். அவை மாற்றமடைகின்ற போது பல்வேறுபட்ட பாதிப்புகள் ஏற்படுகின்றன. உண்மையில் சூழல் சமநிலையை பேணக்கூடிய தன்மை இந்த தாவரங்களுக்கு இருக்கின்றது. இந்த வளிமண்டலத்திலே குறைவடைகின்ற ஒட்சிஜனுடைய அளவை அதிகரிப்பதற்கு இந்த தாவரங்களால் முடியும். அதே போல கார்பன் டை ஆக்சைடினுடைய அளவை குறைப்பதற்கும் இந்த தாவரங்களால் முடியும். எனவே இந்த தாவரங்கள் எங்களுடைய பகுதிகளிலே அதிகமாக நடப்பட வேண்டும். அழிப்பதை நாங்கள் குறைக்க வேண்டும். இயன்றவரை நாங்கள் பெரிய மரங்களை வெட்டுகின்ற போது சிறிய தாவரங்களை, வீட்டு தோட்ட பயிர்களை நட வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எனவே நாங்கள் தோட்டம் என்பதை வெறுமனே காய்கறிகளை, உணவுக்கான காய்கறிகளை பெறுகின்ற ஒன்றாக மட்டும் நினைக்கக்கூடாது. எங்களுடைய வாழ்க்கைக்கான பல்வேறுபட்ட தன்மைகளையும் பேணுகின்ற, வளிமண்டலத்தை சுத்தமாக்குகின்ற, நிலத்தடி நீரை சரியான முறையில் பேணுவதற்கு உதவுகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இவற்றில் ஏற்படுகின்ற மா மாற்றங்கள் தாவரங்களை பாதிக்கின்றன. எனவே அந்த மாற்றங்களை, எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை உணர்த்துகின்ற ஒரு குறிகாட்டிகளாகவும் இந்த தாவரங்கள் இருக்கின்றன. எனவே இவற்றின் மீது அக்கறை செலுத்தி நாங்கள் இவ்விடயங்களிலே கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.